என் பேத்தி எப்ப வயசுக்கு வராளோ அதுக்கு அப்புறம் தான் அந்த பிள்ளை பேர்ல நான் சொத்தை எழுதி வைப்பேன்.
அட நாசமா போற கிழவி, பிள்ளை வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சொத்து எழுதி தருவியா? ஏ கிழவி, எனக்கு பிறந்திருக்கிறது ஆம்பளை பிள்ளை, அது எப்படி வயசுக்கு வரும்? டேங்க ட்ரெஸ் அக்க.
பிள்ளை எப்ப பிறந்துச்சு?
ஏ கிழவி, எனக்கு வளகாப்பு கொண்டாடின வரைதான் உனக்கு ஞாபகம் இருக்கு, அதுக்கப்புறம் ஞாபகத்துல இல்ல. சூப்பர்.
அண்ணி, குழந்தை ஆண் குழந்தையா இல்ல பெண் குழந்தையா அண்ணி?
சின்ன பொண்ணு, கடவுளா பார்த்து உனக்கு இந்த சான்ஸ் கொடுத்திருக்காரு, மிஸ் பண்ணிடாத.
என்னங்க இவங்க ரெண்டு பேர் தலையிலயும் பயங்கரமா காயம் பட்டிருக்கு, ஏன் எங்கேயாச்சும் முட்டிக்கிட்டாங்களா?
அவங்க எங்க சார் முட்டுனாங்க? நான் தான் கட்டையால அடிச்சு அவங்கள ஒரேடியா மட்டையாக்கிட்டேன் சார்.
சொல்லுங்கம்மா, என்ன ஆச்சு?
ஆ தெரியல டாக்டர், ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி எங்கேயாவது முட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் டாக்டர், ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா?
ஆமாங்க, பிரச்சனை தான்.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஏங்க, உங்க அம்மாவும் தங்கச்சியும் பழசெல்லாம் மறந்துட்டாங்க.
அட்ரஸ் அக்க, சின்ன பொண்ணு உன் காட்டுல மழை தாண்டி. என்ன டாக்டர் சொல்றீங்க? அப்போ எங்க அம்மாவுக்கு நாங்கெல்லாம் யாருன்னே தெரியாதா?
ஐயோ, நீங்க பயப்படுற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லைங்க. அவங்க ரீசெண்டா நடந்ததை மட்டும் தான் மறந்துட்டாங்க.
டாக்டர், இத சீக்கிரமா குணமாக்கிடலாம்ல?
ஆ, அதெல்லாம் சீக்கிரமாவே குணமாக்கிடலாங்க. அவங்களுக்கு ரீசெண்டா நடந்த விஷயத்த அடிக்கடி ஞாபகப்படுத்துங்க, சரிங்களா?
கண்டிப்பா டாக்டர், ஞாபகப்படுத்துறேன்.
சரி ராஜா, ஒரு டூ டேஸ் கழிச்சு இவங்களை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் வாங்க, நான் கிளம்புறேன்.
சரிங்க டாக்டர். சின்ன பொண்ணு, எங்க அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் பழசெல்லாம் மறந்துடுச்சான், ரொம்ப கவலையா இருக்குடி. யோ நீ வேற சும்மா கடையா, உன் ஆத்தாவும் தங்கச்சியும் முழிக்கட்டும், எதெல்லாம் மறந்துருக்கனே நான் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ
ராஜா, உங்க அம்மா கண்ணை முழிக்கிறாங்க பாரு. எம்மா எம்மா, உனக்கு ஒண்ணு இல்லையே?
ஆ ராஜா, நான் நல்லாதான் இருக்கேன்.
என்னடா கிழவி இவ்வளவு தெளிவா பேசுறா, இவ என்னத்த மறந்திருக்கா? டாக்டர் பொய்ய சொல்லிட்டு காசையும் வாங்கிட்டு போயிட்டார.
ஆ ஆ அண்ணி, இது யார் குழந்தை அண்ணி?
அதானே, இது யாரு பெத்த பிள்ளை இவ்வளவு அழகா இருக்கு?
எது உங்களுக்கு என்ன ஆச்சு? இது நான் பெத்த புள்ளதான்.
என்னடி நீ மாசமா இருந்தாலா? போன வாரம் தானடி வளகாப்புலாம் கொண்டாடணும். பிள்ளை எப்ப பிறந்துச்சு?
ட்ரெஸ் அக்க. ஏ கிழவி, எனக்கு வளகாப்பு கொண்டாடின வரைதான் உனக்கு ஞாபகம் இருக்கு, அதுக்கப்புறம் ஞாபகத்துல இல்ல. சூப்பர்.
அண்ணி, குழந்தை ஆண் குழந்தையா இல்ல பெண் குழந்தையா அண்ணி?
சின்ன பொண்ணு, கடவுளா பார்த்து உனக்கு இந்த சான்ஸ் கொடுத்திருக்காரு, மிஸ் பண்ணிடாத. கரெக்டா என்ன புள்ளன்னு சொல்லிரு.
ஏட்டி, மூஞ்சி சாடையெல்லாம் பார்த்தா பையன் மாதிரிலாம் இருக்கு, ஆம்பளை பிள்ளையாட்டி?
ஆ ஆமா, சின்ன பொண்ணு சும்மா இரு.
ஏல நீ ஏன் தடுக்கிறா? அவ ஏதோ சொல்ல வராள, அவன் பொண்டாட்டி சொல்லட்டும். சின்ன பொண்ணே நீ சொல்லுமா, உனக்கு ஆம்பளை பிள்ளை தானே?
ஆமா தே, உங்களுக்கு பேரன் தான் பிறந்திருக்கான்.
பரவாயில்லையா அண்ணி, முதல்ல ஒரு பையனை பெத்து கொடுத்துட்டிய, அடுத்தது ஒரு பொண்ணு ஒண்ணு பெத்து கொடுத்துருங்க, போதும் எங்களுக்கு.
அதுக்கு என்ன, பெத்து கொடுத்தா போச்சு. எதுக்கு சின்ன பொண்ணு இப்படி உண்மையெல்லாம் உளறிட்டு இருக்கா? டாக்டரே சொன்னாரு இன்னும் கொஞ்ச நாள்ல எங்க அம்மா சரியாயிருவாங்கன்னு. கடவுளே, என் நாத்தனாருக்கும் என் மாமியாருக்கும் மூளை இப்படியே இருக்கட்டும், ஒரு நாளும் சரியாவே ஆகக்கூடாது.
ஏட்டி, என் பேர பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்கா?
ஆ சூர்யா தே, சூர்யா நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குடி பேரு. ஏ சூர்யா குட்டி, வாங்க வாங்க.
கடவுளே, கிழவி கொஞ்சறதெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா எந்த நேரம் நினைவு வரும்னே தெரியலையே. அவ நினைவு வர வரலையும் எனக்கு பக்கு பக்குன்னு தான் இருக்கு. மாமியாருக்கு நினைவு வந்தாலும் பயமா தான் இருக்கு, நினைவு வரலனாலும் பயமா தான் இருக்கு.
ஏட்டி, உன் அப்பன் ஒரேடியா பேத்தி தானே வேணும்னு அடம் பிடிச்சாரு. இப்ப பேரெல்லாம் பிறந்திருக்கான். உங்க அப்பன் மூஞ்ச எங்க கொண்டு வச்சிருப்பாரு?
அட கிறுக்குக்கார கிழவி, சொன்னதை மாத்தியே சொல்ற பாருங்க. ஒரு அடிக்கு இவ்வளவு மூளை குழம்பிட்டா. இப்படி தெரிஞ்சிருந்தா இன்னும் கூட ரெண்டு மூணு அடி சேர்த்துல போட்டிருப்பேன். ஆமாத்தே, எங்க அப்பாவுக்கு ரொம்ப கவலைதான். ஏன்னா அவிய பேத்தி தானே ஆசைப்பட்டாவ, பிறந்தது பேரன்ல.
கவலைப்படட்டும், உன் அப்பனுக்கு துமுறு அதிகம் தானே. என்ன பேச்சு பேசிட்டு இருந்தா வளகா போட.
சரி விடுங்கத்தே, கடவுள் உங்க பக்கம்தான்.
ஆ, அப்படி சொல்லு மருமவளே.
ஐயோ, முக்கியமான விஷயத்தை கேட்க மறந்துட்டேனே. ஏத்தே, பையன் பிறந்தா நீங்க சொத்து எழுதி வைக்கிறேன்னு சொன்னீங்களா தே, ஞாபகம் இருக்கா இல்ல மறந்துட்டீங்களா?
அது எப்படி நான் மறப்பேன்? எனக்கு என்ன மண்டையிலே அடிபட்டிருக்கு?
அதானே, சொல்லுங்க தே.
ஏட்டி, இந்த மலரை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? சொன்ன வாக்க நிறைவேற்று வேண்டி உன் பையனுக்கு நாளைக்கே சொத்தெல்லாம் முடிச்சு வைக்கிறேன்.
ஏத்தே, உண்மையாவா?
ஆமாடி, இதுல என்ன சந்தேகம்? என்னுடைய சொத்து மதிப்பு எல்லாமே என் பேர குழந்தை சூர்யாவுக்குன்னு எழுதி வச்சிருவோம் டி.
ஐயோ, எனக்கு இந்த சந்தோஷத்தை கொண்டாடவும் முடியல. ஏன்னா பத்திரம் முடிக்கும் போது அந்த நேரம் கிழவிக்கு நினைவு திரும்பிடுச்சுன்னா போச்சே.
ஏம்மா என்னம்மா, எல்லா சொத்தையும் உன் பேர பிள்ளைக்கு எழுதி வச்சுட்டானா? எனக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா என்னத்த பண்ணி கொடுப்ப?
ஆ, உன் பிள்ளைக்கு வேணா ஒரு செயினை போட்டு அனுப்பி விடுவேன், அவ்வளவுதான். உனக்கு சொத்து வேணும்னா உன் மாமியார் வீட்டுல போய் கேளு. சின்ன பொண்ணோட பையன் நம்ம வீட்டு வாரிசுல.
அடியே சின்ன பொண்ணு, இத்தனை மாசமா இதுக்கு தானடி போராடிட்டு இருந்த. சீக்கிரமா இந்த சொத்து உன் கையில கிடைக்க போகுது.
ஏடி, நானும் உன்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன். என்ன இங்கே இருந்துட்டு இருக்கா? போ, உன் மாமியார் வீட்டுக்கு ஓடு.
அட கிழவி, உன் மொவளுக்கே ஒரு சக்காலத்தி வந்திருக்கா, அவளுக்கே ஒரு குழந்தை வேற வயித்துல இருக்கு. எதுவுமே உனக்கு ஞாபகத்துல இல்லையா? சூப்பர்.
சின்ன பொண்ணு எங்க இருக்க? கொஞ்சம் வாயேன். உன் பொண்ணுக்கு ஒரு கொலுசு எடுத்துட்டு வந்திருக்கேன், சரியா இருக்கான்னு பாரு. இல்லன்னா கடையில கொண்டு மாத்திடுறேன்.
போச்சு, நாசமா போச்சு. இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தேன், அதுக்குள்ள குட்டைய குழப்ப வந்துட்டாலே இந்த குட்டச்சி.
என்னது சின்ன பொண்ணு, உனக்கு பிறந்திருக்கிறது பொம்பளை பிள்ளையா?
ஐயர் சார், நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, என் பேரனுக்கு தான் எல்லா சொத்தும் எழுதணும் பாத்துக்கிடுங்க.
ஐ ஜாலி ஜாலி. கிளவி சீக்கிரமா இந்த வீடு என் கையில கிடைக்கணும். உடனே நான் உன்னைய வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவேன்.
ஏமா ஏமா இப்படி முடிவு எடுக்கிற? அந்த பையன் கொஞ்சம் பெரிய பையனா ஆகட்டும், அதுக்கப்புறமா உன் சொத்து எழுதி வைமா.
அட விளங்காதவா, கிளவியே இப்பதான் மனசு மாதிரி சொத்து எழுதி தாரேன்னு சொல்லியிருக்கா. இவ கெடுத்து விட்டுருவா போல இருக்க.
சும்மா இருமாலா, யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என் சொத்து எல்லாமே என் பேரனுக்கு தான்.
ஏம்மா அப்ப சொத்து உன் காலத்துக்கு வரவுனாலும் உன் பேரனுக்கு எழுதி கொடுமா.
கொஞ்சம் கோமரி தான் நினைப்பு. கிழவிக்கு இப்பவே எழுபது வயசு ஆயிடுச்சு. இனிமே இவ என்ன எத்தனை வருஷம் வாழ போறாங்களாம் காலத்துக்கு பறவை எழுதி கொடுக்கறதுக்கு?
ஏடி என் பேரன் என்னடி, என்ன வீட்டை விட்டு துரத்தவா போறான்?
ஏமா போமா, உன் இஷ்டம், உன் தலையெழுத்தை யாராலும் மாத்த முடியும்.
ஹலோ மேடம், லைன்ல இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க சார்.
அம்மா, உங்க பேர குழந்தையோட பேர் என்ன?
பிள்ளை பேரு சூர்யா சார்.
ஓகே மேடம், நான் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு கால் பண்றேன்.
ஆ சரிங்க சார், சரி சரி. என்ன சின்ன பொண்ணு, உனக்கு இப்ப சந்தோஷம் தானே? லாயர் சார் சொல்லிருக்காரு, என்ன பத்து நிமிஷத்துல மறுபடியும் போன போடுவாராம்.
அண்ணி நீங்க ஏன் சந்தோஷப்பட மாட்டிய? உங்களுக்கு தான் எல்லா சொத்து கிடைக்க போகுதுல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாலா, எனக்கு சொத்து எல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எனக்கு அத்தையோட அன்பு தான் பெருசு.
ஆ சொத்து கையில கிடைக்க போகுது, பிறகு என்ன வாய்க்கு வந்தபடியெல்லாம் அடிச்சு விடுங்க.
பொறாம பிடிச்சவள வயித்தெரிச்சல பேசாதடி.
சின்ன பொண்ணு, கரண்ட் வந்துட்டா என்னன்னு கொஞ்சம் ஃபேனை போட்டு பாரு, ஒரே புழுக்கமா இருக்குடி.
ஆ இத போடுறதே சொத்துக்காக கிளவி இது கூட நான் பண்ண மாட்டேனா?
ஆ
எத்தே மாலா, எத்தே எந்திரிக்கத்தே. ஐயோ ஐயோ, கிளவி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காளே, என்ன செய்யாதாவது தெரியலையே. அடியே கிளவி, எழுதி வச்ச பிறகுனாலும் இப்படி போய் தொலைஞ்சானே. மாலா எந்திரி மாலா. ஏத்தே லாயர் தான் போன் போடுறாரு தே, எந்திரிங்க தே. பத்திரத்தை முடிச்ச பிறகுனாலும் ஒரேடியா போய் சேருங்க தே. சரி போய் தண்ணி எடுத்துட்டு வருவோம். ஏத்தே சொத்து தே சொத்து. ஏத்தே எந்திரிச்சுக்கோங்க தே.
ஆ ஆ ஆ ஏ அம்மா, தலை என்ன வலி வலிக்குது.
பிறகு அவ்வளோ பெரிய ஃபேனு தலையில விழுந்தா தலை வலிக்காது.
ஃபேனா? அட ஆமா, ஃபேன் எப்படி எங்க தலை மேல விழுந்துச்சு?
மாலா மறுபடியும் ஃபேனை போட்டு காட்டவா எப்படி விழுந்துச்சுன்னு? இந்த லாயர் வேற போன் அடிச்சுட்டே கிடக்காரு. ஏத்தே லாயர் போன் போட்டுக்காரத்தே, கொஞ்சம் பேசுங்களா.
குடு.
ஹலோ அம்மா.
ஆ சொல்லுங்க தம்பி.
ஆ அம்மா, உங்க பேரனுக்கு சொத்தை எழுதி வைக்கிறதுல உங்களுக்கு முழு சம்மதம் தானே?
பேரனா? பேரனுக்கு நான் எழுதி வைக்கிறேன்னு உங்ககிட்ட நான் எப்ப சொன்னேன்?
அச்சோ கிளவி பேசுறத பார்த்தா பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சோ.
என்னமா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க தானே சொன்னீங்க என்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் என் பேரன் சூர்யாக்கு எழுதி வைக்கணும்னு.
சார் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க. முதல்ல எனக்கு பேரனே கிடையாது, எனக்கு பிறந்திருக்கிறது பேத்தி.
ஏன் கடவுளே இப்படி என்னை கை விட்டுட்டீங்க? உங்க பேச்சுக்கா?
ச்சே, கிழவி பழசெல்லாம் மறந்திருந்தா. இந்த நேரம் பார்த்து எப்படியாவது நம்ம பத்திரம் முடிச்சிடலாம்னு பார்த்தா கடைசியில இந்த வீணா போன ஃபேனு என் வாழ்க்கையை விளையாடிட்ட.
லாயர் சார், இப்ப உங்களுக்கு புரிஞ்சுட்டா? நீங்க வேற யாருக்கோ போன் பண்ணிட்டு எனக்குன்னு சொல்லுறிய. போன வைங்க, உங்களுக்கு ஏவனா நான் போன போடுறேன் சார்.
ஆ ஆ சரிம்மா சரி.
என்னம்மா நீ எப்போ லாயர் கிட்ட பேசுன?
ஏடி, வேற யாருக்கோ போன் போடுறத எனக்கு மாத்தி போன போட்டுக்காருடி. நான் எப்படி இப்படியுமே சொத்து எழுதி வைப்பேன்?
ஏன் லாயரா பார்த்து போன் பண்ணிருக்காரு. ஏன் கையோட இந்த வேலையை நீங்க முடிச்சிட வேண்டியதானே?
ஏம்மா அண்ணி பேசுனத பாத்தியா? இவியதான் லாயருக்கு போன் போட சொல்லியிருக்காவ. அதான் அவரு உன்கிட்ட போன போட்டு பேசியிருக்காரு. எல்லாத்துக்குமே காரணம் உன் மருமவதாமா, புரிஞ்சுக்கோ. நீ வச்சிருக்க சொத்து மேலதாம்மா இவ்வளவு நாள் கண்ணா இருந்திருக்காவ.
ஆமாடி, இருப்பாவ இருப்பாவ. ஆளை பார்த்துட்டு சொத்தை இப்பவே விழுக்கு தூக்கி குடுக்குற. என் பேத்தி எப்ப வயசுக்கு வராளோ அதுக்கு அப்புறம் தான் அந்த பிள்ளை பேர்ல நான் சொத்தை எழுதி வைப்பேன்.
அட நாசமா போற கிழவி, பிள்ளை வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சொத்து எழுதி தருவியா? ஏன் கிழவி, எனக்கு பிறந்திருக்கிறது ஆம்பளை பிள்ளை, அது எப்படி வயசுக்கு வரும்? டேங்க அப்பா, என் பிள்ளை வயசுக்கு வந்துட்டுன்னு பொய் சொல்லி வளர்றதுக்கு இன்னும் பன்னிரெண்டு வருஷம் ஆகுமே. அது வரல இந்த கிழவி கிட்ட நான் எப்படி காலத்தை ஓட்டுறது?